பாருங்க, போர் போடுறதுக்காக வந்திருக்கிறாங்க. போர் போட இப்போ ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா ஊர்லேயும் மிஷின் வச்சு தான் போடுவாங்க. இவங்க வந்து சொந்தமாக கையாலே போட போகிறாங்க. ஃபுல்லாகவே மனுஷருடைய உழைப்பு தான். எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வெயிலில் போட போகிறாங்கன்னு நீங்கள் பாருங்கள். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். வீடு கட்ட மனை போட்டோன்னு சொன்னோம்ல, அதனால் இப்போ வந்துட்டு கண்டிப்பாக தண்ணி தேவையில்ல. அதனால் போர் போட்டுட்ருக்கோம் நாங்கள். இங்கே பாருங்கள், Merlinsha இங்கே வந்துரு. அங்கே பாருங்கள், ஒரு மரத்தையே இது பண்ணி வச்சுட்டாங்க, ஊனி வச்சுட்டாங்க பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? உலகத்தில் எத்தனையோ பேர் ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க, உலகத்தில் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க தான் ஊதியம் கம்மின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், காலையிலே வெயிலில் போட்டுட்ருக்காங்க பாருங்கள். ஃபுல் வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். நான் ஷார்ட் ஷார்ட்டாக போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? பிடிச்சி நம்ம வீடியோ லைக் பண்ணி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாலு ஆறு எட்டு பேர்கிட்ட இருக்காங்க.